அனைவருக்கும் அழகான மார்கழி மாதத்துடைய இனிய காலை வணக்கம். இன்னைக்கு திருப்பாவை மற்றும் திருவெம்பாவை பாசுர பாடல்கள் பத்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இன்னைக்கு பத்தாவது நாள் அழகாக கம்பி கோலமும் போட்டிருக்கேன். படிக்கோலம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கோலம் தான் நான் வந்து இன்னைக்கு வாசலில் போட்டிருக்கேன். இன்னைக்கு திருப்பாவை பார்க்கலாம். பத்தாவது பாசுர பாடல். நோற்று சுவர்க்கும் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தந்தானோ ஆற்றல் அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். இந்த பாடலுடைய பொருளானது, முற்பிறவியில் எம்பெருமான் நாராயணனை எண்ணி நோன்பிருந்ததன் பயனாக இப்போது சொர்க்கம் போல் சுகத்தை அனுபவிக்கின்ற பெண்ணே, உன் இல்ல கதவை திறக்காவிட்டாலும் பரவாயில்லை, பேசவும் மாட்டாயோ? நறுமணம் வீசும் துளசியை தலையில் அணிந்த நாராயணனை நாம் போற்றி பாடினால் அவன் நம் நோன்புக்குரிய பலனை உடனே தருவான். முன்னொரு காலத்தில் கும்பகர்ணன் என்பவனை தூக்கத்திற்கு உதாரணமாக சொல்வார்கள். உன் தூக்கத்தை பார்த்தால் நீ அவனையும் தோற்கடித்து விடுவாய் போல் தெரிகிறது. சோம்பல் திலகமே, கிடைத்ததற்கரிய அணிகலனே, எந்த தடுமாற்றமும் இல்லாமல் கதவை திறந்து வெளியே வா அப்படின்னு இந்த பாடல் ரொம்ப நகைச்சுவையோடு தனது தோழியை எழுப்புவதாக அமைஞ்சிருக்கு. யாராவது நல்லா தூங்குறாங்க அப்படின்னா சரியான கும்பகர்ணம்பா அப்படின்னு சொல்லுவோம். இது ஆண்டாள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சொன்ன ஒரு அழகான ஒரு காமெடியா இருக்கும். அதாவது நகைச்சுவையா தன்னுடைய தோழியை எழுப்புற மாதிரி இந்த பாடலை அமைச்சிருக்காங்க. நகைச்சுவை உணர்வு அப்படிங்கிறது ஆயுளை அதிகரிக்கும். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் அப்படின்பாங்க. ஆண்டாள் நமக்கு திருப்பாவையின் மூலமாக ஆயுள் விருத்தியை தந்திருக்கிறாள். அடுத்தது திருவெம்பாவை பாடல் பத்து. பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லா பொருள்முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தலாலும் ஓத உளவா ஒரு தோழன் தொண்டர் உளன் கோதில் குலத்தான் தன் கோயிற்பினா பிள்ளைகாள் ஏதவனூர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரயலார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய். இந்த பாடல் மூலமாக நமக்கு மாணிக்க வாசகர் தந்த பொருளானது, தீய பண்புகள் இல்லாத குலத்தில் உதித்தவர்களும் கோவில் திருப்பணியையே சொந்தமாக்கி கொண்டவர்களுமான பெண்களே, நம் தலைவனாகிய சிவபெருமானின் சொல்வதற்கரிய பெருமையுடைய திருப்பாதங்கள் ஏழு பாதாள லோகங்களையும் கடந்து கீழே இருக்கிறது.
பல்வேறு மலர்களை அணியும் திருமுடியானது வானத்தின் எல்லைகளை கடந்து எல்லா பொருட்களுக்கும் எல்லையாக இருக்கிறது. சக்தியை மேனியில் ஒரு பாகமாக கொண்டதால் அவன் ஒருவனல்ல என்பது நிஜமாகிறது. வேதங்களும் விண்ணவரும் பூலோகத்தினரும் ஒன்று சேர்ந்து துதித்ததாலும் அவன் புகழை பாடி பாடி முடிக்க முடியாது. யோகிகளுக்கும் ஞானிகளுக்கும் அவன் நண்பன், ஏராளமான பக்தர்களை பெற்றவன். அவனுக்கு ஊர் ஏது? அவனது பெயர் என்ன? யார் அவனது உறவினர்கள்? யார் அவனது பக்கத்து வீட்டுக்காரர்கள்? எந்த பொருளால் அவனை பாடி முடிக்க முடியும்? சொல்ல தெரியவில்லையே அப்படின்னு இந்த பாடல் ரொம்பவே அழகா சிவபெருமானின் பெருமையை உயர்த்தி சொல்லியிருக்கு. போதார் புனைமுடியும் அப்படிங்கிற வரிக்கு மலர்களை அணிந்தவன் அப்படின்னு பொருள் வருது. சிவனுக்கு கொன்றை, ஆத்தி, தும்பை, எருக்கு, ஓமத்தை ஆகிய மலர்களை அணிவிக்கும் வழக்கம் உண்டு. இதில் எதையாவது மனிதர்கள் பயன்படுத்துவதுண்டா? உனக்கு மல்லிகையையும் ரோஜாவையும் வைத்துக்கொள், உனக்கு பயன்படாத ஒன்றை எனக்கு அணிவி என்று தன் எளிமையை வெளிப்படுத்துகிறான் இறைவன். ஆமாங்க, எளிமைக்கும் எளிமையானவன் எம்பெருமான் ஈசன். அவனை வழிபாடு செய்வதற்கு ஆடம்பரம் தேவையில்லை, அலங்காரம் தேவையில்லை. அன்பு கொண்ட உள்ளத்தில் ஆனந்தமாய் குடியிருப்பான் எம்பெருமான் ஈசன். சிவபெருமான் எப்பேற்பட்ட எளிமையான தெய்வம் அப்படிங்கிறதையும், சிவபெருமான் எப்பேற்பட்ட உயர்ந்த கடவுள் அப்படிங்கிறதையும் ஒரே பாடல்ல நமக்கு ரொம்ப அழகா மாணிக்க வாசகர் கொடுத்திருக்கிறார். இந்த திருவெம்பாவை பாடல் மூலம் நிறைய விஷயம் நம்ம சிவபெருமானை பத்தி கத்துக்கலாங்க. அவ்வளவு அழகான பாடல் திருவெம்பாவை பாடல். இன்னைக்கு மார்கழி மாதத்துடைய பத்தாவது நாள். நல்லபடியா வாசல்ல கோலம் போட்டு தீபம் ஏத்தியாச்சு. நிறைய பேருக்கு இந்த மார்கழி மாதத்துல ஏற்றக்கூடிய விளக்குகள்ல நம் ஒரு சந்தேகம் இருக்கும். இந்த விளக்கு திரி வந்து தினமும் மாத்தணுமா, எண்ணெய் வந்து தினமும் சுத்தம் பண்ணி வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. தினம் திரி மாற்ற வேண்டிய அவசியம் இல்லைங்க. நமக்கு பார்த்தாலே தெரியும் இல்லையா, திரி வந்து ரொம்ப அழுக்கா இருக்கு, ரொம்ப எரிஞ்சு அந்த விளக்கு வந்து ரொம்ப கருகி இருக்கு, அந்த மாதிரி நிலைமையில மட்டும் நம்ம மாத்திக்கிட்டா போதும். அந்த விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு ரொம்ப அழகா நம்ம ஏத்திக்கலாம். அதோட வாசல்ல இருந்து தான் நம்ம தீபம் ஏத்திட்டு வரணும், அதையும் நான் சொல்லியிருக்கேன். ஒரு சிலர் வந்து தீபம் ஏத்திட்டு கோலம் போடலாமா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதாவது கொஞ்சம் நாங்கள் எழுந்து வர்றதுக்கு லேட் ஆயிடுது, அதனால நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு தீபம் ஏற்றிடுறோம், அதுக்கப்புறம் கோலம் போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அப்படி தயவு செஞ்சு செய்யாதீங்க, அது தவறான செயல். எப்பவுமே வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு வாசல்ல இருந்து தீபம் ஏற்றிட்டு பூஜை அறைக்கு வாங்க. அதுதான் வந்து கரெக்டாக நம்ம செய்கிற விஷயம். ஏன்னா கோலத்துல மகாலட்சுமியே சாட்சாத் உயர உறைஞ்சிருக்காங்க. அதனால எப்பவுமே வாசல்ல கோலம் போட்டதுக்கு அப்புறம் தான் தீபம் ஏற்றணும். அதனால நீங்க அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுங்க.
தினமும் தூபம் காட்டணுமாக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஏன்னா என்னோட வீடியோஸில் பார்த்தீங்க அப்படின்னா தீபம் ஏற்றின கையோடவே வீடு முழுக்க தூபம் போட்டிருப்பேன். பொதுவாகவே வீடுகளில் தினசரி தீபம் ஏற்றி எந்த வீட்டில் தினமும் தூபம் ஏற்றப்படுகிறதோ அந்த வீட்டில் எப்பவுமே நல்ல விஷயங்கள் அதிகமாக இருக்கும், இறை சிந்தனை அதிகமாக இருக்கும், கடவுளுடைய அனுக்கிரகம் இருக்கும். தீபம் அப்படின்னு ஏற்றுறோம் அப்படின்னாலே கண்டிப்பாக தூபம் காட்டணும். அது வந்து ஒரு முறையான இறை வழிபாடு. அப்படி இல்லை எங்களால் டெய்லி எல்லாம் காட்ட முடியாது அப்படின்னாலும் கூட குறிப்பிட்ட விசேஷ நாட்களில், செவ்வாய்க்கிழமைகளில், வெள்ளிக்கிழமைகளில், மார்கழி மாதத்துடைய சிறப்பு சனிக்கிழமை, சனிக்கிழமைகளில் இப்படி உங்களுக்கு குறிப்பிட்ட நாட்களில் சஷ்டியில், கிருத்திகையில் இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் தூபம் காட்டுங்க வீடு முழுக்க. பொதுவாகவே அதிகாலை பொழுது வீட்டில் விளக்கேற்றி வீடு முழுக்க தீபம் தூபம் காட்டுறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக அந்த வீட்டுக்கு இருக்கும். அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.